இந்த ஒரு தனி இவங்களுக்கான திரைப்படங்கள் வரதே கிடையாது அதற்கான முதல் புள்ளியாக கோலமாக ஆரம்பித்து வைக்கிறார் அப்படின்னு நான் நினைப்பேன் இப்ப ரொம்ப ரொம்ப சனிப்பட வந்து படங்கள் இல்லை ஒரு வேர் நிறையா வந்து யூத்துகளுக்கான ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபிலிம்ஸ் எல்லாம் வருது ஆனால் ரியலாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு அஞ்சலிக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி டீம்ஸ்களோட அவங்களோட வாழ்வியல் அவங்களுடைய உச்சரிப்புகள் அவங்களுடைய சத்தங்கள் இதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தேவைப்படுது ரொம்ப கிளீஷவாக ஒரே மாதிரியான ஆக்ஷன் வயலன்ஸு வன்முறை போயிட்டு போயிட்டுருக்கிறப்ப குழந்தைங்களோட சத்தம் அவங்களுடைய அவங்களுடைய அந்த வயதுக்கான அந்த பருவத்திற்கான அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நாமளும் இந்த இந்த முதல் பாதியிலே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட பதினாலாவது தான் நானும் நடந்து போயிட்டே இருக்கேன் கூட சுவாரஸ்யமாக இருக்குது அந்த இன்ட்ரோல் கார்டே வந்து இன்ட்ரெஸ்ட்டி ஆகுது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பிரத் எடுத்துட்டு தான் உட்காந்துருக்கோம் அடுத்தது என்ன நடக்க போகுதுங்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் சாரை பத்தி சொல்ல வேண்டியதுல வித்தியாசம்னு சொன்னா ரொம்ப வழக்கமாக பழைய வார்த்தையாயிடும் அவர் இன்னும் நாங்கள் வந்து புதிய பாதையில அவர் எடுத்துக்கிட்டு அந்த பாதை இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு அதற்கு முடிவே இல்லை ரொம்ப ரொம்ப லாஜிக்கலா ஒரு ஒரு காட்சியும் அழகாக இசை முத்து முத்துக்கோக்குற மாதிரி கோர்த்து கொண்டு போயிட்டு நம்மளோட உணர்வுகளை வெரி சோல்ஃபுல் மியூசிக் ரொம்ப நீட்டாக இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் எக்ஸ்ட்ராடனரியாக கொண்டு போயிருக்கீங்க